வணக்கம், welcome back to YouTube channel. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் வேலை அடிக்க போகிறான் நந்தகுமார் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஐயம்பாளையம் ஐயம்பாளையத்தில்.
ஆமா, ஐயம்பாளையம் ஐயம்பாளையத்துல
கொஞ்சம் ஆஃப் பண்ணுறது ஆஃப் பண்ணுறா கொஞ்சம் ஆஃப்.
ஏன் இது இருபது ஒரு
சாமி கும்பிட அப்பெல்லாம் நான் குளிச்சு நான் கிளம்பி நின்றுட்டேன். அப்பெல்லாம் நான்
நான் உன்னை கேட்டேனா எங்கடா இருக்கேன், நான் இப்போ தூங்கி வந்துருச்சேன்னு சொன்னேன்.
ஆ தூங்கி சொன்னா
நான் அதனால தான் நான் அசால்ட்டாக வந்துட்டு ஜனியை வீட்டில் விட்டுட்டு சாப்பிட வாழ ஜனி வேணும்னு சொல்லிட்டு
நந்தகுமார், நான் வந்து மயில் ஃபோன் பண்ண நான் பார்த்தேன்டா. நீ வீட்டில் நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்த. நான் வந்து தூக்கி போட்டு போனேன்ல, அப்போ நல்லா தூங்கிட்டு இருந்தியா நீ? அப்புறம் அப்போ தான் ஜீவா வந்து என்ட்ரி ஆகிட்டு வீட்டுக்கு சாமி ஜாமான் வாங்க போகிறேன்னு அப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கான் போய் அப்பயே ஃபோன் பண்ணிருச்சு.
தூங்கிட்டு இருந்தேன். அப் அப்புறம் நான் உடனே
வந்தோடனே நான் வீட்டில் ரெஸ்ட் எடுக்காம கூட சட்டையை கழட்டி போட்டு போறேன்.
அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டேனே, நான் குளிச்சு ரெடியா நின்னுட்டேனே.
ஆளாளுக்கு அவ்வளோ சவடா, நீ ஏன்டா சத்தம் போட?
அவனெல்லாம் ஒருத்தனும் வரல. நானும் ஜனனி நம்ம மூணு பேரும் வண்டியில் ஏறி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு
நாங்களாம் கிளம்பி போனதுக்கு அப்புறம் தான் விஜய் வீட்டில் தூங்கிட்டு இருந்தான்.
இவனுங்கெல்லாம் விட்டுட்டு நம்ம எங்க அங்க எப்படி வரவே இல்லை, கிளம்பவே இல்லை.
மயிலு, நாங்களாம் கிளம்பி வீட்டுக்கு போறோம்.
கிளம்புனாதான் நான் சொல்ல முடியும். இழுத்துக்கிட்டே வருவாங்க மயிலு,
ஆ
இங்க பாரு, இவன் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டா மயிலு.
நீ சொல்லு மயிலு. நான் என்ன
சாமியெல்லாம் கும்பிட்டுனதுக்கு அப்புறமே விஜய் அப்பதான் வீட்டுல தூங்கிட்டு இருந்தான் தெரியுமா?
நானே கிளம்பிட்டேன் ஃபர்ஸ்ட். ஆ ஆறு வண்டிக்கான்னு பாரு.
விஜய்
வந்ததுக்கு அப்புறம் கூட நீ போய் தூங்கினாம நான் ரெண்டு மணிக்கு கிளம்ப
யோ, நான் கிளம்பிட்டு தான் எந்திரி படுத்திருந்தானே ஜட்டியை போட்டுட்டு இருக்கேன். ஜீவா
அப்ப மணி எத்தனை?
ரெண்டரை.
ரெண்டரை. எத்தனை மணிக்கு கிளம்ப சொன்னாங்க வேலைக்கு?
யாரு?
மயிலு
மணி ரெண்டு மணிக்கு கிளம்பு.
ஒரு மணிக்கு கிளம்புன்னு சொல்றா. ஒரு மணிக்கு சொல்றப்ப ஒண்ணு இருபது. அதே தெரியாம ஒரு மணி
பாத்துக்கோ, ஐயோ யாரு வண்டி இருக்கான்னு பாத்துக்கயா.
அதே தெரியாம ஒண்ணு இருபது வரையும் தூங்குறா.
பாத்தியா, நான் சொன்ன உடனே நான் டப்புன்னு புடிச்சிட்டேன் மேலு.
மயிலே
ஜெனியை தலைவனா
ஏய், நான் நாலு ரோடு போய் இப்படி சுத்திக்கிட்டு வரேன்.
நாங்க வீரவண்டி வந்தோமா, வீரவண்டி வந்து ஜெனியை கூட்டிட்டு இப்படி வந்துட்டா. நீங்க எங்களை தலையிட்டு நீங்க கிளம்பிருக்கவே மாட்டீங்க.
அந்த அம்மா சொன்னுச்சு
நாங்க திரும்ப ரெண்டாவது ரெண்டு ஆசான் தெருவுல விட்டு வந்தோமா.
அப்படி வந்தீங்களா?
ஜெனியை ஏத்திட்டு திருப்பி பாய் விட்டு சந்தில பூந்துக்கிட்டு
ரெண்டாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு உள்ள விட்டு வரோம் திரும்ப நாங்க. அதுக்கப்புறம் நீங்க மூணாவது ரவுண்டு இப்படி போயிட்டீங்களா? எனக்கு ஷார்ட்கட் என்ன கூட்டிட்டு போப் போறான்.
அந்த பிள்ளாம்பட்டி தாண்டினோடனே குண்டங்குழி ரோடு போய் அப்படி போய் இப்படி போய் பற்ற முடக்கு போய்
ஷார்ட்கட்ல கூட்டிட்டு போறான் ஆளு எங்க?
சரி நேரா போலாம் எடுங்க. சரி எடு எடு.
நான் இப்படி போய் போலாங்கிற ஷார்ட்கட்ல விஜய் கூட்டிட்டு போறான் நம்மள வேலைக்கு.
சரி நேரா போலாம்.
சரி விடு, அவ்வளோதான். அப்புறம் என்ன? சரி எடு எடு,
விஜய் ட்ரம் எடுத்துட்டு ஃப்ரீயா உட்கார்றோம்.
ஏதோ ஷார்ட்கட் இருக்குதா?
ஷார்ட்கட்லேயே போகலாம். சரி இது நேரா
ஏய் அந்த
நம்ம ஊருக்கு தான் செல்லு இல்லாம இப்ப
இப்ப செல்லுல நாங்க மூணு ரவுண்ட் அடிச்சோம்ல, அந்த மாதிரிதான் வாங்க மாதிரிதான் களைய போறப்ப.
ஆஹ் நாங்களும் செல்லு இல்லாம ரெண்டு ரவுண்ட் எடுத்துட்டேன்.
ஏத்த கட்டிட்டு
மனசுல போங்க.
மணச்சநல்லூர் ஐயம்பாளையம் இன்னைக்கு என்னது பங்குனி உத்திரம். அந்த முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா காவடி நைட்டு அந்த வேலை தான் அன்னைக்கு. இந்த சிவானா பேசிட்டு இருந்தார் அந்த வேலைக்கு தான் அன்றைக்கி நம்ம நந்தகுமார், அதுக்கப்புறம் விஜய், ஜீவா, மயில், ஜெனி, அப்புறம் நம்ம மணி மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் பக்கம் பொருள் வேறு பத்து பேர் பக்கம் போகிறான்.
பொருள் பொருள்
இப்போ இருந்து இங்கேருந்து கிளம்பாமொழி திருப்பஞ்சலி வந்துட்டு திருப்பஞ்சலிலேருந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி ஆளுங்களை கூட்டிகிட்டு போகலி.
வெயிட் பண்ணி
இன்னைக்கு போய் இன்னைக்கு இருக்குதுன்னு பார்க்குறேன். இன்னைக்கு அப்போ இன்னைக்கு போய் தாங்க ஃபுல் வாக்கில் இன்னைக்கு எல்லாம் இருக்குது.
உண்டு.
கண்டிப்பாக பாருங்கள் கண்டினியூவாக. முன்னேறி போகிறாங்க. முன்னாடி இந்த வண்டியில் போயிட்டு இருக்காங்களா தெரியுதா? விஜய் ப்ரோவோட என்ட்ரி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம பின்னாடி போயிட்டு பிக்கப் பிடிச்சிடலாம்.
அதனால தானே
மணச்சநல்லூர் நாலு ரோடு இருக்கும்ல பாலம், புது பாலம், அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே ஜாமானெல்லாம் அங்கே பார்த்தீங்களா தெரியுதா என்னன்னு தெரில. ஓ அந்த பேக் கேமராவில் பார்த்தா தெரியும். அந்த இடத்துல வண்டி நிப்பாட்டியிருக்கோமா. ஃப்ரண்ட் கேமராவில் இந்த வீடு பார்த்தீங்கன்னா இந்த வீடு பசங்க உட்காந்துருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பசங்க பார்த்தீங்கன்னா நம்ம சிவானே மணி டீம்லாம் வந்துட்டு இருக்காங்க. என்ன வரல, நம்ம கொஞ்ச நேரத்துல வந்து இங்கே செட் ஆகிட்டோம். அவங்க வந்தாங்கன்னா அவங்களை கூட்டிகிட்டு ஸ்ட்ரைட்டாக ஸ்பாட்டுக்கு போயிட்டு அடிக்கிற வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ணுறோம். ட்ரம் செட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மணச்சநல்லூர் ஏரியாவில் தான் ஜெனி வேறு நம்ம டீமில் இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜாயின் பண்ணியிருக்காப்ல. ஜெனியை கூட்டிகிட்டு அங்கே போகிறோம். பசங்க வந்துட்டாங்கன்னா அங்கேருந்து அங்கே போயிட்டு உங்களை அதில் வந்து கண்டினியூ பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கட்டெல்லாம் கேட்குறீங்க. அதுக்கான எல்லா டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். முடிஞ்சால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி, அங்கே போயிட்டு vlog continue பண்ணுறேன், பார்க்கலாம். வந்தோடனே எப்பயுமே ரெஸ்ட் ரூம் போகிறது வழக்கமாக வச்சுருப்பாங்க. போயிட்டு வந்துட்டாங்க. சரியா, போயிட்டு வந்து விசிட்டிங் கார்டில் வேறு நம்பர் தப்பாக போட்டு வச்சுருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து ஜீவா நம்பர் சென்டரில் இருக்க நம்பர் எழுபத்தி மூணு வரும். இங்கே இப்போ அடிமை இப்போ ஆ சரியா முடிஞ்சிட்டியா? எழுபத்தி மூணு வரும். லாஸ்ட்டாக எழுபத்தொம்போது போட்டு வச்சிருக்காங்க. விசிட்டிங் கார்டு தரம் இருக்கிற நடுவில் இருக்க நம்பர் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நம்பர் அதில் எழுபத்தி ஒம்பது வந்திருக்கும். ஆனால் எழுபத்தி மூணு. சரி போகலாம் வாங்க, கிளம்பலாம். போகிறோம். வண்டி எடுத்தாச்சு. முன்னாடி வராங்க, பின்னாடி டீம் ஆட்கள் வராங்க. போயிட்டே இருக்கோம். வீடியோ எடுத்துகிட்டே கொண்டு போயிட்டு எங்கேயாச்சும் விட்டுட்டோம்னா வேறு போச்சு. சரி அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம், ஓகேங்களா? முன்னாடி போகிறாங்க. ஆனால் என்ன போய் ரீச் ஆகலை இடத்துக்கு வேறு. வழி தெரியாமல் ஒன்றும் தெரியாமல் அப்படியே போய் போயிருந்தா போயிருக்கலாம். அங்கே நின்று வழியை கட்டுக்கிட்டு சொல்கிறதே கேட்க மாட்டாங்க.
சொல்றதே கேட்காதான் நம்ம பசங்க, சொல்றதே கேட்கவே மாட்டாங்க.
நம்ம டீமில் இருக்க பசங்க தௌலத்தான பசங்க இறங்குனாங்கன்னா வாங்க வரும்.
பாத்துங்க, அங்க பாருங்க என்னென்ன பண்.
போங்க காய்ஸ். ஏரியா ரீச்சு. சிவானா வந்துட்டாரு. ஜீவா பார்த்தீங்கன்னா நீர்மோர் பானகம் போட்டுட்டு இருந்தாங்க. நீர்மோர் பானகம் அடிச்சிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் என்னன்னு தெரியல, இந்த அளவுக்கு காற்று போட்டு நவுத்து அது பாட்டுக்கு பாருங்க. ஐயம்பாளையம் நம்ம பேட்டைக்காரன் பிளக்ஸ் இருக்காரு, அவர் ஏரியா வாட்டுக்குது. ஃபஸ்ட்டு சத்தம் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு சத்தம் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆயாச்சு. முடிஞ்ச எல்லாரும் ஒன்றும் சிந்தல, போயிட்டு வளர்றதான் வேலை.
எல்லாம் ஒண்ணுமே இல்லை. என்ன
யாரும் எதுவும் வளர்த்தி விட்றாதீங்க வீடியோவில். ரைட்டு போகலாமா? ரைட்டு ஜகஜகதியாக இருக்கு. முன்னாடியும் தெரியும் பின்னாடியும் தெரியும். இங்கே ஆகி சொன்னால் அங்கே தெரியும், அங்கே ஆகி சொன்னால் அங்கே தெரியும். அப்படி போடுறது. இப்போ போயிட்டு இப்போ தான் என்ட்ரி.